Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குமரி கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை. அந்த கற்றாழையை பற்றி நம்ம அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த கற்றாழையை வச்சு நம்ம எப்படி குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். வாங்க போயிட்டு கற்றாழையை போய் நம்ம பறிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கற்றாழை இருக்கிற இடத்துல வந்துட்டோம். இப்போ பாருங்கள், கற்றாழை இருக்குது. நம்ம அந்த கற்றாழையை பறிச்சுக்கலாம். நல்லா பெரிய இதாக இருக்கிற கற்றாழையாக பறிச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அதில் வந்து அந்த கற்றாழை சோறு வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். தூர் அடிப்பகுதியில் இருக்கிறதா பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி போதும், நம்மளுக்கு தேவையான அளவு இவ்வளவு போதும். வாங்க போவோம், கற்றாழை போய் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஜெல் மாதிரி ஒரு மஞ்சள் கலர் திரவ மாதிரி இதில் வரும். இந்த கற்றாழையில் அந்த ஜெல்களை தண்ணிக்குள்ளே போட்டிருந்தோம், ஒரு 10 நிமிஷம் போட்டிருந்தோம். அது ஃபுல்லாக அந்த மஞ்சள் கலர் ஜெல் ஃபுல்லாக போயிடுச்சு. போயிட்டு இப்போ தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிக்குவோம். வாஷ் பண்ணிவிட்டு இந்த கார்னரை இப்படி சீவிக்கலாம். இந்த கார்னரையும் இப்படி சீவி கீழே போட்டுருவோம். இந்த முள்ளாக இருக்கிறத மட்டும் சீவிட்டு அதுக்கடுத்து இந்த இதையும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இது இருத்துட்டு இந்த உள்ளே இருக்கிற இந்த சோற்று கற்றாழை வந்து இது நிறைய கற்றாழைகள் இருக்குது. இதுலேயே வந்து சிவப்பு கற்றாழை நிறைய இதில் வந்து ஒரு 7-8 விதமான கற்றாழைகள் வந்து இருக்குது. இது வந்து சோற்று கற்றாழை. இதுதான் அதிக வந்து மருத்துவ குணங்கள் கொண்ட கற்றாழை. இது அந்த மாதிரி சீவி எடுத்துட்டு இந்த ஜெல் உள்ளே இருக்கிற அந்த சோற்று கற்றாழை, இந்த நொங்கு மாதிரி இருக்கிற இதை மட்டும்தான் அந்த வழுவழுப்பு தன்மை போகிற வரையில் நம்ம இதை நல்லா அலசிக்கணும். வழுவழுப்பு தன்மை போகிற வரையில் வேறு தண்ணி புது தண்ணியாக ஊற்றி ஊற்றி தான் அலசணும். 7 டைம் 8 டைம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இப்போ முழுசாக வாஷ் பண்ண அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் அந்த தோலெல்லாம் சீவிட்டு இந்த ஜெல்லெல்லாம் கத்தாழை ஜெல்லெல்லாம் நல்லா பாருங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள், நொங்கு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ 7-8 டயத்துக்கு மேலே நல்லா கழுவியாச்சு. நீ போயிட்டு நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். வாங்க போவோம்.
இப்போ வாங்க நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போம். கற்றாழை நம்ம அந்த ஜெல்லை வந்து வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த கற்றாழை, அப்புறம் கருவேப்பிலை, மல்லித்தழை, கொஞ்சம் தேங்காய் சில்லு, இது இவ்வளோ சைஸில் புளி, 100 சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, 2 பச்சை மிளகாய், 2 பெரிய சைஸ் தக்காளி, வீட்டு மசாலா. வாங்க போயிட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாம். வாங்க இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். வாங்க நம்ம கடாயை தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு 50 மில்லி கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனு வெந்தயம் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். இப்போ வாங்க நம்ம கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த 2 பச்சை மிளகாயை போட்டுக்குவோம். இந்த வெள்ளை பூண்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும், அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், இதை தக்காளிக்குள்ளே ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ அந்த டயத்தில் மசாலா ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை அப்படியே உள்ளே ஊற்றிக்கலாம். வாங்க நம்ம இந்த தேங்காய் சில்லை தட்டி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி முடிச்சிட்டோம். இப்போ தேங்காய் சில்லை அம்மியிலேருந்து வலிச்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் சில்லை நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த கத்தாழை சோற்று கற்றாழையோட இந்த சோறை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு சூப்பராக கொதித்து வேகிற அளவுக்கு சூப்பராக ஆயிடுச்சு. இந்த சோற்று கற்றாழையும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த சோற்று கற்றாழை குழம்பை சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கிற ஹீட்டு ஃபுல்லாகவே குறைச்சிரும். உடல் சூடுனாலதே நம்மளுக்கு பல வியாதிகள் வருது, மூல நோய்கள் வருது, தலைமுடி உதிர்றது எல்லாமே வந்து நம்ம உடல் சூடுனால தான் வருது. பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் பிரச்சனையில் வெள்ளைப்படுதல் பிரச்சனை எல்லாமே வந்து உடல் ஹீட்டுனால தான் வருது. இந்த கற்றாழை குழம்பு நம்ம சாப்பிடும்போது இதை உடல் சூடை குறைச்சி கர்ப்பப்பை பிரச்சனைகள் அனைத்தையுமே இதை சரி பண்ணி நம்ம உடல் வந்து நார்மலாக இருக்கிறதுக்கு இந்த கற்றாழை வந்து வழிவகுக்குதுங்க. உடலில் இருக்கிற செல்களை புதுப்பிச்சு முதுமை அடையாமல் செல்கள் வந்து புத்துணர்ச்சி பெறக்கூடிய அளவிற்கு இந்த கற்றாழை வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு மருத்துவ குணத்தை தருது. அதனால தான் நம்ம முதுமையை தள்ளி போட்டு இளமையாக இருக்கிறதுக்கு இந்த கற்றாழை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் வந்து இதை ஒரு இளமை கன்னி அப்படி குமரி அப்படின்னு சொல்லி இதை வந்து புகழ்ந்திருக்காங்க. இந்த கற்றாழையை சித்த மருத்துவத்திலையும் பல கிரீமுகள் தயார் பண்ணுறதுலையும் இந்த கற்றாழை ஜெல்லை தான் யூஸ் பண்ணி முக அழகு பொருள்களாக தயார் பண்ணுறாங்க. கூந்தல் அழகுக்கும் ஸ்கின்னில் இருக்கிற அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்றதுக்கும் இந்த கற்றாழை வந்து அதிக அளவில் பயன்படுது. இந்த கற்றாழை ஜெல்களில் நம்ம ஸ்கின்னில் அப்ளை பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து நம்ம குளிச்சுட்டு வரும்போது ஸ்கின்னில் இருக்கிற கரும்புள்ளிகள், பருக்கள், அந்த ஸ்கின்னோட தோலோட வறட்சி எல்லாமே வந்து சரியாகி நம்ம ஸ்கின் வந்து ஒரு ஜொலிக்கக்கூடிய அளவிற்கு இந்த கற்றாழை வந்து உறுதுணையாக இருக்குதுங்க. இப்போ இந்த மல்லித்தழையை நம்ம தூவிக்கலாம். நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் இந்த கற்றாழையை பச்சையாகவே சாப்பிடுவாங்களாம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இப்படி குழம்பு வச்சும் நம்ம சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எந்த நோய்களுமே நெருங்காது. இது நிறைய உடலில் இருக்கிற நச்சுக்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. நச்சுக்களை போக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்தி எந்த நோயுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த கற்றாழை வந்து துணை புரியுதுங்க. நீங்கள் எல்லாருமே இதை பயன்படுத்தி ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். இப்போ குழம்பு நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம இறக்கிக்கலாம். ஒரு ஆரோக்கியமான சுவைமிக்க கற்றாழை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க போயிட்டு சாப்பிட்லாம். வாங்க நம்ம இலையை அறுத்துட்டு வருவோம். இலையை அறுத்தாச்சு, வாங்க போயிட்டு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நம்ம சாப்பாடு வச்சுருக்கோம். இந்த கற்றாழை மூலிகை குழம்பை இப்போ ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம்.
இது பாருங்கள், மீன் குழம்பு மாதிரி இருக்கும். அந்த குட்டி மீன்களில் நம்ம போட்டு குழம்பு வச்சோம்னா டேஸ்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இந்த கற்றாழை கிடைக்கும்போது சளி இந்த மாதிரி பிடிச்சப்ப சாப்பிடாம வெயில் காலத்தில் செஞ்சு சாப்பிடுங்க. உடல் சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.